எல்லாருக்கும் வணக்கம். நான் சண்முகம், pondicherry யிலேருந்து கருடிக்குப்பத்துலேருந்து பேசுகிறேன். இந்த வீடியோ பதிவு எதுக்குன்னா, உண்மை சம்பவம் என்ன நடந்துச்சுன்னு மக்களுக்கு சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ பதிவு. கடந்த August 15, 2025 night Santhanraj என்கிற நபர், அவர் நெடுங்காட்டில் இருக்கிறாரு. அவர் எனக்கு தெரிந்த நபர் தான். ஏன்னா நான் 15 வருஷம் நெடுங்காட்டில் இருந்தனால நெடுங்காட்டில் அனைத்து நபர்களும் எனக்கு தெரியும், ஆல்மோஸ்ட் தெரியும். அந்த நபர் ஃபோன்ல இருந்து எனக்கு ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் வருது, வாய்ஸ் மெசேஜ் வருது. அதை நான் 15th அன்னைக்கு பார்க்கல. நான் 16th morning ஜிம்முக்கு போயிட்டு வந்துட்டு பார்க்குறேன். பார்க்குறப்ப அதில் 2 வாய்ஸ் நோட் இருக்கு. அதை நான் ப்ளே பண்ணி கேட்குறேன். அதில் நெடுங்காடு பகுதியை சேர்ந்த ஈஸ்வர் ராஜா என்ற நபர் என்னைய கடுமையாக விமர்சனம் பண்ணி கெட்ட வார்த்தைகளை பேசி நெடுங்காடு வந்தால் உன்னை அடிச்சிருவேன் உடைச்சிருவேன் அப்படின்னு பேசியிருந்தார். நான் உடனே வந்துட்டு சந்தான் ராஜுக்கு ட்ரை பண்ணுறேன். சந்தான் ராஜ் ஃபோன் சுவிட்ச் ஆஃப். கண்டினியூஸாக 17th 18th டேட்டில் ட்ரை பண்ணுறேன், கிடைக்கல. 19th அன்னைக்கு அவர் கால் பண்ணுறேன் ஈவினிங் போல். 19th big பண்ணுறாரு. அன்னைக்கு தான் அவருக்கு கால் போச்சு. 19th big பண்ணோன்னா அவர்கிட்ட கேட்குறேன், என்ன நடந்துச்சு, எதனால எனக்கு இது மாதிரி மெசேஜ் அனுப்பிச்ச அப்படின்னு நான் கேட்குறேன். கேட்டோன்னே சந்தன் ராய் சொல்கிறாப்புல, சார் என்னை மன்னிச்சிடுங்க, இது மாதிரி வீணத்தை வேலை பண்ணிட்டாங்க சார் அப்படிங்கிறாங்க. என்னப்பா நடந்துச்சு அப்படின்னு கேட்குறேன். அன்னைக்கு 15th night முக்குடாலம்புரம் பகுதியில் கறி விருந்து கொடுத்தாங்க. கிடாவட்டி கறி விருந்து எம்எல்ஏ மேடம் கொடுத்தாங்க. அதில் நாங்கள் எல்லாம் உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தோம், சாப்பிட்டுக்கிட்டு ட்ரிங்க்ஸ் பண்ணாங்களான்னு தெரியல, அவர் அப்படிதான் சொல்றாப்புல. பேசிக்கிட்டு இருந்தோம். பேசிக்கிட்டு இருந்தப்ப இங்க எதுவும் பேசாதீங்க, இங்க பேசுனீங்கன்னா இங்க உள்ள செய்தி எல்லாம் சண்முகம் அவருக்கு போயிடும் அப்படின்னு சொல்றாங்க. சந்தான் ராஜை டார்கெட் பண்ணி அவங்க பேசியிருக்காங்க. சந்தான் ராஜ் உடனே நான் எல்லாம் பேசலப்பா, நீங்க வேணா என் மொபைலை செக் பண்ணிக்கணும். மொபைலை கொடுக்குறப்பல மொபைலை கொடுக்குறப்ப மொபைலை வாங்கி செக் பண்றாங்க. அப்ப அவர் என்னோட பிறந்த நாளைக்கு ஒரு கேக் அனுப்பிச்சுட்டு இருக்காரு என்னோட ஸ்டேட்டஸ்க்கு. அதுக்கு நான் ஒரு லைக் பண்ணியிருக்கேன். நீ எப்படா வந்துட்டு அவருக்கு வந்துட்டு கேக் அனுப்பலாம், லைக் கொடுக்கலாம்னு சொல்லிட்டு சந்தான் ராஜா திட்டிருக்காங்க. திட்டிட்டு உடனடியா 2 வாய்ஸ் நோட்டு, அதாவது எனக்கு வந்து வாய்ஸ் நோட்டை பேசியிருக்காங்க, கண்ணாப்பின்னான்னு பேசியிருக்காங்க. பேசிட்டு கட் பண்ணிட்டாங்க. சந்தான்ராஜ் உடனே கேட்டிருக்கான், எதுக்காக வந்துட்டு என் போன்லேருந்து பேசுனீங்க, உங்க போன்லேருந்து பேச வேண்டியதானே அப்படின்னு சொன்னோன்னா போனை போட்டு உடச்சிட்டாங்க. அன்னைக்கு இந்த சம்பவம் நடந்திருக்கு. அந்த கூட யார் யாரெல்லாம் இருந்தாங்கன்னு நான் எஃப்ஐஆர்ல கொடுத்துருக்கேன். அடுத்து வந்து 20th 21st வந்து நான் ஒரு கம்ப்ளைண்ட் எழுதிட்டு நேராக டிஐஜி அவங்ககிட்ட போய் கொடுக்குறேன். அதுக்கப்புறம் டிஐஜி ரெஃபர் டு எஸ்எஸ்பி பண்ணுறாங்க. எஸ்எஸ்பி ரெஃபர் டு லாஸ்பேட் எஸ்ஹெச்ஓ. அப்புறம் லாஸ்பேட் எஸ்ஹெச்ஓல என்கொயரி பண்ணுறாங்க. என்கிட்ட என்ன நடந்துச்சுன்னு விவரம் கேட்குறாங்க. நான் விவரத்தை சொல்கிறேன். ஸோ 22nd வந்து கம்ப்ளைண்ட் எஸ்ஹெச்ஓக்கு போகுது. அப்புறம் 29th வீட்டில் வந்து ஆஸ் அ பிஎன்எஸ் ஆக்ட் படி என்னென்ன ப்ரொசீஜர் பண்ணணுமோ எல்லா ப்ரொசீஜர் பண்ணி வீட்டில் வந்து வீடியோ ரெக்கார்ட் பண்ணி என்னென்ன நடந்துச்சு எல்லாத்தையுமே கேட்டுட்டு எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணுறாங்க. எஃப்ஐஆர் ஃபைல் பண்ண உடனே அது ஆட்டோமேட்டிக்காக மீடியாவுக்கு போயிருங்க இல்லையா, மீடியாவில் வந்து ரிலீஸ் ஆயிடுச்சு, வெளியில ரிலீஸ் ஆயிடுச்சு. ஸோ இதுதான் சம்பவம் நடந்தது. இந்த சம்பவத்துல என்ன பின்னாடி இருக்கு, எனக்கு ஒரு வாய்ஸ் மெசேஜ் வந்துச்சு. அந்த வாய்ஸ் மெசேஜ் நான் கம்ப்ளைண்ட் பண்ணேன். போலீஸ் வந்து 22nd complaint எடுக்கிறாங்க. 29th FIR ஆகுது. அவ்வளவுதான் விஷயம். ஸோ அது என்கொயரி ஃபர்தரா என்ன நடக்க போகுது, சட்டப்படி என்ன நடக்க போகுதோ அதை எடுக்க போறாங்க. அதுக்குள்ளேயுமே அங்க ஈஸ்வரராஜாங்கிற நபர் என் மேல ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்க போறாரு. அந்த கம்ப்ளைண்ட் எப்ப கொடுக்க போறாரு, 30 30 அந்த டைம்ல 29க்கு அப்புறம் அந்த மெசேஜ் வந்ததுக்கு அப்புறமேட்டு நெடுங்காடு போலீஸ் ஸ்டேஷன்ல கொடுக்க போறாருன்னு தகவல் நான் கேள்விப்படுறேன். அப்போ நான் என்னடா கம்ப்ளைண்ட் கொடுப்பாருன்னு நான் யோசிச்சு பார்த்துட்டா, ஏன்னா நான் அவர்கிட்ட பேசி 2 வருஷம் ஆகுது. ஸோ நான் அவர்கிட்ட பேசி 2 வருஷம் ஆகுது. ஏன் 2 வருஷம் ஆகுதுன்னா, எங்களுக்குள்ள டிவோர்ஸ் ஆகி 1 இயர் ஆகுது. 14/8/2025 டிவோர்ஸ் ஆயிடுச்சு. ஸோ நான் கடைசியாக அவங்க கிட்ட பேசுனது 10/10/2023. அவங்க மந்திரி பதவியிலிருந்து இறங்குனாங்க பார்த்தீங்களா, அன்னைக்கு தான் நான் கடைசியாக பேசினது அவங்க குடும்பம் சார்ந்த நபர்கள்ட்டையும் அவங்ககிட்டையும். அதுக்கப்புறம் அவங்கள்ட்ட யார்கிட்டையுமே நான் பேசுறதும் கிடையாது, எந்த தொடர்பும் வச்சுக்கிறது கிடையாது. இன்கேஸ் பேசுறதுன்னா அட்வொகேட் மிஸ்டர் செல்வமுத்துக்குமரன் அவர் மூலியமா மட்டும்தான் பேசிக்கிட்டு இருக்கேன். இப்ப தேவையே இல்லாம என் மேல எப்படியாச்சும் ஒரு எஃப்ஐஆர் போடணும்ட்டு இவங்க இந்த வேலையை பண்ணிட்டு இருக்காங்க. இந்த சம்பவத்தை வெளியில கொண்டு வரணும்ட்டு நான் ஒரு நடந்த விஷயத்த வெளியில சொல்றேன், உண்மை என்ன நடந்துச்சுன்ட்டு. 2 வருஷம் அவங்க தொடர்புலையும் இல்லை. நான் பாட்டே பீஸ்ஃபுல்லா லாஸ்பேட்டையில எங்க அம்மாவோட, எங்க அக்கா குழந்தைங்க இங்க படிக்கிறாங்க, ஸ்கூல் படிக்கிறாங்க. என் பெரிய பையன் படிச்சுட்டு இருந்தான், இப்ப பெரிய பையன் அங்கதான் இருக்கான். ஸோ நாங்க பாட்டிக்கு அவங்களோட சங்காத்தை எதுவுமே இல்லாம விலகி போயிட்டு இருந்தாலும் இவங்க தொடர்ந்து இந்த மாதிரி நபர்களை வச்சு டிஸ்டர்பன்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இது வந்து பாத்தீங்கன்னா 15th November 2023 ஒரு கம்ப்ளைண்ட் நான் கொடுத்துருக்கேன். என்ன கொடுத்தாங்கன்னா, தொடர்ந்து நான் வந்து கொலை மிரட்டல் அவங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கேன், நான் வந்துட்டு ஆள்லாம் செட் பண்ணி கொல்ல போறேன் அப்படிங்கிற மெசேஜ் எல்லாம் அவங்க சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கு மறுப்பு தெரிவிச்சு 2023 நான் கொடுத்துருக்கேன் எஸ்பி ஆஃபீஸ்ல. ஏன்னா தொடர்ந்து என் மேல கம்ப்ளைண்ட் மேல கம்ப்ளைண்டா கொடுத்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு என்னதான் வேணும்னு தெரியல. நான் என்னை பத்தி தண்ணியில விளக்க நான் கொடுத்தாகணும், சரிங்களா? எனக்கு இப்போ 44 வயசு ஆகுது. திருச்சியில காலேஜ் வரைக்கும் திருச்சியில படிச்சிருக்கேன். அதுக்கப்புறம் பெங்களூர்ல இருந்திருக்கேன், சென்னையில இருந்திருக்கேன், pondicherry யில 15 வருஷமா இருந்திருக்கேன். இப்போ 16 வருஷம் ஆகுது. ஏதாச்சும் ஒரு போலீஸ் ஸ்டேஷன்ல ஏதாச்சும் ஒரு கிரைம் ரேட்டு என் மேல இருந்துச்சு, இது மாதிரி அஃபென்சிவா ஒரு ஃபைன், சின்னதாக ஒரு ஃபைன் கட்டியிருக்கேனா அப்படின்னு சொல்லுங்க. ரெண்டாவது, எங்க அப்பா assistant commissioner of police retired Trichy. எனக்கு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எங்க அப்பா சொல்லியிருக்காரு. எனக்கு லா அண்ட் ஆர்டர் நல்லாவே தெரியும், சரிங்களா? அதை தான் நான் மென்ஷன் பண்ணி 2023 அவங்க கம்ப்ளைண்ட் பண்றப்ப நான் போலீஸ்ட்ட சொன்னேன், சார் நான் 15 வருஷம் நல்ல முறையில குடும்பம் வாழ்ந்தேன், பர்சனல் பிரச்சனைகளால வெளியாகிறோம், அவங்களுக்கு பிடிக்கல எனக்கு பிடிக்கல, மியூச்சுவல் கன்சென்ட் கொடுத்து வெளியாக போறோம், என்னைய தேவையில்லாம த்ரெட்டன் பண்ண போறேன், அவங்க பண்றாங்க, ஆள் செட் பண்றாங்க, அது பண்றாங்கன்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் மேல கம்ப்ளைண்ட் பண்ணி எனக்கு மன உளைச்சல் ஆகுது. என் குழந்தைய பாக்குறதுக்கு கூட போலீஸ் போட்டு அனுப்புறாங்க. இதெல்லாம் ஒரு தகப்பனாக எனக்கு வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கு. நான் அந்த எண்ணத்துல கிடையாது, நான் யார்ட்டையும் அந்த மாதிரி பேசுறது கிடையாதுங்கிறத தெளிவாகவும் சொல்லிட்டேன். சொல்லியும் திரும்பி வந்துட்டு பாத்தீங்கன்னா இப்ப 15th 2025 ஒரு வாய்ஸ் மெசேஜ் வருதுன்னா அது அவங்க நாலேஜில் வந்துச்சு, அவங்க நாலேஜில் வந்துச்சுன்னு தெரியாது. அவங்க கூட இருக்க பசங்க தானே அதை பண்றாங்க, எந்த தைரியத்துல பண்றாங்க? அதை கூப்பிட்டு கண்டிக்காம திரும்பி நான் 2023 என்ன அந்த ஒரு இன்சிடென்ட் சொல்றாங்க, மேபி அதை தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். 10/10/2023 அவங்க மினிஸ்டர் பதவி விட்டு எடுக்கப்படுறாங்க. அன்னைக்கு நான் கார்ல வெளில போறேன். வெளில போயிட்டு நான் டிராப் ஆகிட்டு என் காரை pondicherry கவர்மெண்ட் கொடுத்த நம்பர் 7 டியூமா ஸ்ட்ரீட்ல பார்க் பண்றதுக்கு அனுப்புறேன். அன்னைக்கு என் குழந்தைங்க அவங்க அப்ப என்னோட மனைவி தான் காரை அங்க அனுப்புறேன். காரை அனுப்புறப்ப இந்த ஈஸ்வர் ராஜா அந்த நபர்கள் எத்தனை பேர் கூட இருந்தாங்கன்னு தெரியல, ஒரு 10-15 நபர்கள் இருந்துகிட்டு என்னோட காரை மினிஸ்ட்ரி பாஸ் அதில் ஒட்டி இருக்கும். அந்த மினிஸ்ட்ரி பாஸை கிழிச்சிட்டு டிரைவர் இங்கே பார்க் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி சொல்றாங்க. டிரைவர் எனக்கு ஃபோன் பண்ணி என்ன இது மாதிரிலாம் பண்றாங்க சார், என்ன சார் பண்றதுங்கிறப்ப நான் கால் பண்றேன். அவருக்கு கால் பண்ணி கவர்மெண்ட் ஹவுஸ் கொடுத்தது என்னோட மனைவிக்கு, பிள்ளைங்க அங்கே உள்ள இருக்கிறாங்க, நான் என் பிள்ளைங்களை ஸ்கூல்ல அனுப்புறதுக்கு நான் ஏன் கார் அனுப்புறேன், நீ யாரா தடுக்கிறதுக்குன்னு தான் கேட்டேன். அப்ப அவன் வாக்குவாதம் பண்றான், நானும் வாக்குவாதம் பண்றேன். நான் தகாத வார்த்தைகள் பேசியிருக்கலாம், அவனும் பேசிக்கலாம். என்ன நடந்துச்சுன்னு எனக்கு தெரியல. ஏன்னா 2023 நான் தான் கால் பண்ணேன். இதுதான் கடைசியாக நடந்த இன்சிடென்ட். அன்னைக்கு நைட் டைம் ஃபோன்லாம் வந்து ஏன்டா தேவையில்லாம பேசுங்க, ஃப்ரெண்ட்ஸ் கட் பண்ணிட்டாங்க. அடுத்த நாள் காலையில அவங்களோட அட்வொகேட் செல்வமுத்துக்குரன் சார்கிட்ட நான் பேசுறேன். சார், தேவையே இல்லாம இதுமாரி ஆளை வச்சு வண்டியை நிப்பாட்டுறது போறது இந்த மாதிரி வேலைகள்லாம் பண்றாங்க, நீங்க அவங்களுக்கு அட்வைஸ் பண்ணுங்க. இதே வேலையை திரும்பி பண்ணிட்டு இருந்தாங்கன்னா நான் கண்டிப்பா போலீஸ் போவேன் அப்படின்னு அவங்க கிட்ட சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் ஒன்றும் ஃபோன் கால் ஏன் நான் இருந்தாலும் சொல்றேன். அடுத்த நாள் அவன் வந்து திரும்பி ரெண்டு வாய்ஸ் நோட் அனுப்புறான், ஒரு ரீல்ஸ் அனுப்புறான், ரஜினி டைலாக்லாம் போட்டு நாங்க யாருன்னு தெரியுமா அப்படின்லாம் போட்டு அனுப்பிச்சுட்டு இருந்தேன். தான் நான் அவர்கிட்ட சொல்றேன், நான் அன்னைக்கு பேசினேன், ஏன்டா பேசினேன்ட்டு அப்புறம் ஃபீல் பண்ணேன். அதுக்கப்புறம் நான் பேசுறதே கிடையாது, சரிங்களா? இப்ப தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னா 2023 நவம்பர்ல ஒரு கம்ப்ளைண்ட் பண்றீங்க, திரும்பி வந்துட்டு பாத்தீங்கன்னா அடுத்ததா இவனை வச்சுட்டு ஆளை வச்சு நெடுங்காடு வந்தா உதப்பேன் போவேன் அப்படின்னு சொல்லி மிரட்டல் நீங்க விட்டுட்டு வெளியில என்ன சொல்றீங்க, த்ரெட்டு எனக்கு இருக்கு, எனக்கு இருக்குன்னு. எனக்கு தான் த்ரெட் இருக்கு, சரிங்களா? நான் தான் எங்க அம்மாவோட தனியா இருக்கேன், நீங்க உங்க ஊர்ல தான் இருக்கிறீங்க. இப்ப என் பிள்ளைங்க அங்க இருக்கு, என் பிள்ளைங்களை அங்க பார்க்க வரணும். காரைக்கால்ல 15 வருஷத்துல உங்க அப்பாவோட பழகுனவங்க, சரி என்னோட ஃப்ரெண்ட்ஸு, எனக்குன்னு ஒரு சர்க்கிள் உருவாக்கி வச்சிருக்கோம், அவங்கள நான் பார்க்க தான் வரணும். இப்ப எனக்கு அங்க வரத்துக்கு பயமா இருக்கு. இது மாதிரி வந்துட்டு செட்டப் வச்சுட்டு பண்ணிட்டு இருக்கீங்க, இது எனக்கு லைஃப் த்ரெட்டா இருக்குங்கிறத நான் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கேன். இந்த மெசேஜ் மூலமா நான் சொல்ல வருது, அவங்க எந்த ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தாலும் அதுக்கு ஒத்துழைப்பு தர நான் போலீஸ் அதிகாரிகளுக்கும் நீதிமன்றத்துக்கும் நான் கட்டுப்பட்டு நடக்கிறேன். ஆனா அவங்க என்ன கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க அப்படிங்கிறத கொஞ்சம் தீர விசாரிங்க. 2023 10/10/2023 நைட்டு 10 மணிக்கு மேல இருந்து அவங்களோட சொந்தக்காரங்க அவங்க யார்ட்டையுமே நான் எந்த தொடர்பும் வச்சுக்கல, யார்ட்டையுமே பேசல. இதை நான் ஓப்பன் கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட்டாக கொடுக்குறேன். என் ஃபோன் கால்ஸ் இருக்கு, எப்போ வேணா எடுத்து செக் பண்ணிக்கலாம். அதை விட்டுட்டு அவங்கள த்ரெட் பண்ணணும், அவங்கள அரசியல் ரீதியாக நான் ஏதாச்சும் வந்துட்டு தாக்கணுங்கிற எண்ணம்லாம் எனக்கு கிடையாது. நான் பீஸ்ஃபுல்லாக வாழணும், என் பசங்களை ஃப்ரீயாக போய் பார்க்கணும், நான் காரைக்காலுக்கு சுதந்திரமா வந்துட்டு போகணும். ஒரு தனி மனிதன் உரிமையை நான் கேட்குறேன், அவ்வளவுதான். இதுக்கு வந்து எனக்கு புதுச்சேரி காவல்துறையும் புதுச்சேரி அரசாங்கமும் எனக்கு நீதி வழங்கணும் அப்படிங்கிறத நான் கேட்டுக்கொள்கிறேன். ரெண்டாவது நிறைய விஷயங்கள் இருக்கு, அதை நான் இப்ப பேச விரும்பல. இந்த ஒரு விஷயத்தை மட்டும் நான் உங்களுக்கு தெரியப்படுத்திக்கிறேன். புதுச்சேரி மக்களுக்கு த்ரெட்டன் பண்றேன் த்ரெட்டன் பண்றேன் அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. த்ரெட்டு எனக்கு தான் இருக்கு. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. ஏன்னா எங்களுக்குள்ள ஒரு எம்ஓயு இருக்கு. நாங்கள் மியூச்சுவல் கொடுக்குறப்போ ஒரு எம்ஓயு போட்டிருக்கோம். அந்த எம்ஓயு படி அவங்கள பத்தி நான் தவறுதலா எதுவும் சொல்லக்கூடாது, என்னை பத்தி அவங்க தவறுதலா எதுவும் சொல்லக்கூடாதுங்கிற கட்டுப்பட்டு நடக்கிறேன். இப்ப நான் வந்து ஈஸ்வர் ராஜா பத்தி தான் சொல்றேன். நீங்க அந்த ஈஸ்வர் ராஜா உங்கள்கிட்ட உள்ள பர்சன்ட்ட அட்வைஸ் பண்ணுங்க, சரிங்களா? நீங்க வந்து நிறைய சொல்றீங்க வெளியில, முதல்ல உங்க பசங்கள்கிட்ட அட்வைஸ் பண்ணுங்க, இது மாதிரிலாம் பண்ண வேணான்ட்டு.
ஃபர்தராக நான் என்ன சொல்றதுன்னு தெரில, ரொம்ப டீட்டெயிலாக பேச வேணாம்னு நினைக்கிறேன். இதோட நான் என்னோட வீடியோ இதை முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
அடிப்படை பிரச்சனைகள் முதல் அரசியல் வரை உண்மை தன்மையுடன் அறிந்து கொள்ள ரிப்போர்ட்டர் வாய்ஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.